சாப்பிடு. வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ தான் அம்மா சாப்பிட்டு போனாங்க. ஆமாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கையில் கொடுத்தா குத்துறீங்களே, உங்கள் மூக்கு எவ்வளோ ஷார்ப்பு. ஆ, கையில் சாப்பிடுங்க தானே சொன்னேன் அம்மா. அம்மா நீங்களும் பழக்கம் பண்ண தானே சாப்பாடு கொடுக்குறேன். கையில் அப்படி குத்துறையில் வலிக்காது? அதான் கீழே வச்சுட்டேன், உங்களுக்கு அதான் சௌரியம் ஒன்று. ஆமாம், சரி நீங்கள் சாப்பிடுங்க, பரவாயில்ல, போனால் போதும், நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.